ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. July 28 ரொம்பவே ஸ்பெஷலான நாள், என்னுடைய அம்மாவுடைய பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. ஸோ உண்மையுமே சொன்னால் என்னோடய வாழ்க்கையே அம்மா தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, ரொம்ப சந்தோஷமான நாளில் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய நெகட்டிவான ஒரு கோணம் இருந்து அதை அப்படியே டேர்ன் பண்ணிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யமுனா ஏதோ அக்கப்போர் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருந்தோம். அதை வந்து குமரன் வந்து இங்கே பஞ்சாயத்து பண்ணிடுறாரு. ஏதோ நிவின்லாம் பேக் பண்ணி கொண்டுட்டு போய் விடுறேன் அப்படிங்கிற லெவலுக்குலாம் கோவத்தில் தான் இருக்கார். பட் இருந்தாலும் இந்த இடத்துல அங்கே போய் பிரச்சனையாகி அது காவேரிக்கு இன்னும் பிரச்சனையாயிடும். சாரதாம்மா என்ன பண்ணுவாங்களோ எது பண்ணுவாங்களோ அப்படின்லாம் எவ்வளவோ தூரம் நிறைய பேர் நினச்சதை கமெண்டில் பார்த்தேன். பட் அப்படிலாம் எதுவும் ஆகாமல் குமரனே வந்து இங்கே தடுத்துடுறாரு. இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, விஜய் அவருக்கு வந்து கொடைக்கானல் காவேரி போகிறாங்க அப்படிங்கிற பிளான் தெரியுது. அதாவது ஏதோ ஒரு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு அதை புரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் நிஜ வாழ்க்கையில் நிறைய பேர் ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா நிறைய டைம் இது மாதிரி பண்ணி நான் பார்த்துருக்கேன். அதாவது ஒரு பெரிய விஷயம் தெரியும் உங்களுக்கு, அதை அப்படியே சாமர்த்தியமாக கையாளுறதுன்னு இருக்கும். இப்போ குமரன் கிட்டேருந்து விஜய்க்கு தெரிய வருது, ஓஹோ ஏதோ ஒரு விஜய் காவேரி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் புரிய வருது. அதனால் வந்து அதெல்லாம் சொல்லாமல் ஓ எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கொடுப்பாளாட்டிருக்கு அப்படின்ட்டு முடிச்சிடுறாங்க. ஸோ இதுதான் வெளியில் எல்லாத்துக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லி எல்லோரும் குழம்பாமல் ஒரு தெளிவான ஒரு விஷயங்கள் பண்ணுறது. நிறைய வீட்டில் பேரண்ட்ஸ் இந்த விஷயம் பண்ணுவாங்க. அந்த ஒரு இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பசு கிட்ட மாஸ்க் கட்டினது காவேரி. அப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் வந்து நாளை காட்சிகளில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறது. சித்தப்பா வந்து இங்கே வந்து இருக்கிறது சித்தி கூட. ஸோ இந்த இடத்துல சித்தி வந்து ஸ்டே பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் தொடர்ந்து. ஆனால் சித்தப்பா எப்படின்னு தெரியல. சித்தப்பா சித்தி ரெண்டு பேருமே விஜய் வீட்டுக்கு தஞ்சை வராங்க. பார்த்தா அந்த ஏதோ திருந்தின மாதிரியே அவர் ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சுருக்காரு. அப்போ அஜய் ராகினி பின்னாடியே வரதுக்கான பிளான். யாரையுமே நம்பக்கூடாதுங்க வாழ்க்கையில் மட்டும் சொல்கிறேங்க. சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, நட்பு சிலர் வந்து துரோகம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நட்புன்னு சொல்கிறல, அது நம்மளை கூட தவறாக பயன்படுத்தி நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒரு தடவை ஒருத்தர் நம்மளோட அகராதியில் ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டுன்னு வச்சுங்க, அது ஆகாதுன்னு வச்சிடணும். மறுபடியும் கொண்டு வந்து கூட்டி கொண்டு வந்து உள்ளே வச்சோம்னா பிரச்சனை தான். சீரியல் அப்படி நினைக்கிறோம்ல, நிஜ வாழ்க்கையிலையும் அப்படி தான். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் ஆகாதுன்ட்டா அவ்வளோதான், அதோட நிறுத்திடணும். ஏன்னா மீண்டும் மீண்டும் பிரச்சனை வரும். லைஃப் is once அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுறது. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கான நாள் அப்படிங்கிறது ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்கில் இருந்தாலும் நம்ம நிறைய நெகட்டிவாக நினச்ச விஷயங்கள் எல்லாமே டேர்ன் ஆகி பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படிங்கிறத கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். எனிவேஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஹாப்பி பர்த்டே அம்மா மீண்டும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோன்.